Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ட்ராமா ஃபேமிலி தான். அது வேறு யாருமே இல்லை, நம்ம இளவரசன் தான். நேற்று பார்த்துருந்தீங்கன்னா நம்ம காயத்ரி அம்மையார் ஒரு ட்ராமா போட்டிருப்பாங்க. நாய்க்குட்டி வாங்காதீங்க வாங்காதீங்க சொன்னால் அப்படி கேட்கல. அப்படி நீலி கண்ணீர் வடிச்சிட்டு எங்கள் மாமா இன்னும் வரல, அதெல்லாம் வந்து யூடியூப்பில் சொல்லி எந்த சப்ஸ்கிரைபரும் இவர் வீட்டுக்கு போகல. அப்புறம் எப்பவும் போல் அடுத்த நாள் வீட்டுக்கு போயாச்சு. சந்தோஷமாக வீடியோ போட்டிருப்பாங்க. சந்தோஷமான காமெடித்தனமான வீடியோ. அதாவது எப்படின்னா 8 மணிக்கு எந்திரிச்சு வர்றாங்க. அதாம்மா நடக்குதாம்மா, இதுக்கு பேர் நடைபயிற்சி உடற்பயிற்சின்னு சொல்கிறாங்க. அதுதான் சரியான கோமாளித்தனங்கிறத எல்லோரும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இளவரசர் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் சேனலில் இனிமேல் நல்ல நல்ல வீடியோ வரும் அப்படின்னாரு. நல்ல நல்ல வீடியோ தாங்க சொல்லி 2 நாள் கழித்து ஒரு வீடியோ சண்டை, ஒரு வீடியோ வந்து மொட்டை மாடியில் உட்காந்து எப்பவும் போல் சாப்பிட்றது. இதுதான் இவங்க சேனலில் நல்ல வீடியோ. நீங்கள் பல ஃபேமிலி சேனலில் போய் பாருங்கள். நீங்கள் இந்தியா குட்டி, சங்கவி தினேஷ் அவங்க சேனலில் போய் பாருங்கள், வீடியோவில் எப்படி இருக்குங்க. ஆனால் இவங்க சேனலில் போய் பாருங்கள், கணவன் மனைவி சண்டை பிடிச்சிட்டு பித்தலாட்டம் போட்டு மக்களை ஏமாற்றிட்டு அப்புறம் நடைபயிற்சி செய்யும்போது அந்த குழந்தை அங்கே உட்காந்துட்டுக்குது. சாவி இப்படி தூக்கி வீசுறாரு. நாய்க்குட்டிக்கு அப்படி பிஸ்கட் தூக்கி வீசுவாங்க, அந்த மாதிரி இவர் தூக்கி வீசுறாரு. அந்த குழந்தை ஓடி போய் எடுக்குது. இதுதான் இவர் டிசிப்ளின் இல்லாத ஒரு ஒழுக்கம் இல்லாத ஆளுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு தூக்கமே வராதாட்டுக்குது. விடிய காலையில் 1:50க்கு 2 மணிக்கு நாய்க்குட்டிக்கு பால் வைக்கிறாங்க. எங்கேயாச்சும் ஒரு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இல்லை காலையில் வைப்பாங்க, இல்லை சாயந்தரம் வைப்பாங்க. தூங்காமல் அது ஒரு வீடியோ போடுறாரு. அப்புறம் இவர் என்ன ஒரு உழைப்பாளி, இவரை மாதிரி உழைப்பாளிவே எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு வேர்வையே சிந்தாமல் மக்களோட வருமானத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு தம்பதிகள் தான். அப்புறம் எப்பவும் போல் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு எப்பவும் போல் ட்ராமா தான். பஜ்ஜி வாங்கி கொடுக்குற வந்துருவியா அப்படின்னு அந்த அம்மா சிரிச்சிட்டு வந்துடுற அப்படிங்குது. இதுதான் கணவன் மனைவி போடுற மக்களை ஏமாற்றிட்டு உட்கார போடுற பித்தலாட்டம். நல்ல நல்ல வீடியோ தான் வரும்னு சொன்னாங்க. மொட்டை மாடியில் சாப்பிட்றதா நல்ல வீடியோவா, இல்லை இடியாப்பம் சாப்பிட்றது நல்ல வீடியோவா? அதில் ஒரு கமெண்டர் கேட்டுக்கிறாங்க, நான் நல்ல வீடியோ போடுங்க, போர் அடிக்குன்னு. இவர்கிட்ட நல்ல வீடியோ இப்பவும் இல்லை, எந்த காலத்துலேயும் இருக்காது. அப்புறம் ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் ஜோசியம் பார்க்குறாரு. ஜோசிக்கார், இத்தனை நாள் உங்களை ஏமாற்றிட்டாங்க, இத்தனை நாள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. அந்த ஜோசியர்கிட்ட கேட்டுக்கலாம், நாங்கள் உழைக்கிறதே இல்லை, எப்பவுமே எங்களுக்கு இலவச வருமானம் தான், அதை பற்றி ஏதாவது சொல்லணும்னு கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அந்த ஜோசியருக்கு அதெல்லாம் தெரியாதாட்டுக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரச ஒரு ஒழுக்கமானவர்னு அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவர் ஒழுக்கமில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க மனைவியே குற்றம் சாட்டினாங்க. கல்யாணமாகி இன்னொரு பொண்ணு கூட அஃபேராக இருக்கிறாங்க.
அதை பற்றி இளவரசர் எந்த லைவ் வீடியோலையும் போடல, பேசலை. அப்புறம் கமெண்டர்ஸில் வாடா போடா மட்ட மரியாதைலாம் பேசியிருப்பாங்க. இப்போ வாடா, இப்போ கமெண்ட் பண்ணுடா, அப்படி இப்படின்னு மட்ட மரியாதைலாம் பேசியிருப்பாங்க. அப்புறம் அந்த நாய்க்குட்டி வச்சு தான் ட்ராமா போட்டிருப்பாங்க. நாய்க்குட்டி ஆகாது ஆகாதுன்ட்டு. இதே அன்றைக்கி அந்த நாய்க்குட்டி வச்சு தான் வீட்டுக்குள்ளே நாய்க்குட்டி வச்சுட்டு பால் எத்தனை மணிக்கு, விடிய காலையில் 2 மணிக்கு பால் சூடு பண்ணி கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஆளை எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? என்ன காரணம்னா, எதையோ ஒரு வீடியோ போட்டு மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்க்கணும். உழைச்செல்லாம் கிடையாதுங்க. பொதுவாக குழந்தை இருக்கிற வீட்டில் நாய்க்குட்டி ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, நாய் எஃபெக்ஷன் கண்டிப்பாக இருக்குங்க. நாய் கடித்தாலும் கூட தெரியாது. ஆனால் இந்த ஆள் வீடியோ வீடியோன்ட்டு அலைஞ்சிட்டு அதெல்லாம் பார்க்க மாட்டாருங்க. அப்புறம் மக்களை ஏமாற்றிட்டு நாய்க்குட்டி வாங்கும்போது மட்டும் நல்லது, வாங்கின கடைசியில் ட்ராமா போடுவாங்க. நாய்க்குட்டி ஆகாது ஆகாதுன்ட்டு ட்ராமா போட்டு மக்களை ஏமாற்றிட்டு அதில் கமெண்ட் வேறு ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வசைவாடி இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த கணவன் மனைவிக்கு என்ன வேலை தெரியுங்களா? அந்த வீட்டுக்குள்ளேயே ஏதோ ஒரு வீடியோ போட்டு மக்களை குழப்பிட்டு மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்ப்பாங்க. அப்புறம் லிஸ்ட்டு கொடுக்குறாரு, புக்கில் லிஸ்ட்டு கொடுக்குறாரு, சிக்கனமாக வாழணும் அப்படின்ட்டு. 2 பேங்க் போகணும், மளிகை சாமான் வாங்கணும், குழந்தைக்கு சேஃப்டி பண்ணி வைக்கணும். இதெல்லாம் எப்படிங்க? எந்த இடத்துல எங்கே உழைச்சாரு? எங்கேயும் உழைக்கல. இலவச வருமானம் வந்து அதில் வந்து சிக்கனம் பண்ணி வைக்கணுங்களாமா. இலவச வருமானம் வந்து அதில் வந்து பேங்க் போகணும். அதை இளவரசன் காயத்ரி அம்மையார் அந்த அம்மா மாதிரி ஒரு ட்ராமா, யூடியூப் ட்ராமா ஆக்ட்ரஸை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. என்ன ஒரு நீலி கண்ணீர் முந்தா நேற்று நாய்க்குட்டி ஆகாது வேண்டாம் வேண்டான்ட்டு வாங்கும்போது மட்டும் அந்த அம்மாவுக்கு தெரியல. வாங்கின கடைசியில் அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துட்டு நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கூட இல்லை, உடனே வந்து சந்தோஷமாக வீடியோ போடுறாங்க. அதுதான் ட்ராமாங்கிறதுங்க, ட்ராமா பித்தலாட்டங்கிறது. கேட்டால் நாங்கள் ட்ராமா போடல ட்ராமா போடல. இதெல்லாம் எதில் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா யூடியூப்பில். யூடியூப்பில் சொன்னால் தான் இவங்களுக்கு வியூஸுங்கிற பேரில் இலவச வருமானம் வருங்க. இவங்க உழைச்சோ, இவங்க கணவர் வந்து கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சோ, இதெல்லாம் வந்து எங்கேயும் பண்ண மாட்டார், எந்த காலத்துலேயும் பண்ண மாட்டார். அப்புறம் சிக்கனமாக சேமிக்கிறாராமா. இவரோட சிக்கனத்தை தான் நாம் பார்க்குறோமே. வாரத்தில் 6 நாள் கறி எடுத்து என்ன ஒரு சிக்கனம். இந்த மாதிரி சிக்கனத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? எந்த ஃபேமிலி யூடியூப்லையும் இன்றைக்கி பார்க்க முடியாது. அப்புறம் மொட்டை மாடியில் சாப்பிட்றதா சூப்பர் வீடியோவா? மொட்டை மாடியில் யாருமே சாப்பிட்டது இல்லையா? ஆனால் இவங்க சாப்பிடுவாங்க. இத்தனை நாள் கீழே வந்து வீடியோ போட்டிருந்தாங்க, இப்போ மொட்டை மாடியில் நின்று வீடியோ போடுறாங்க. பொதுவாக உடற்பயிற்சி செய்யும்போது விடியற்காலையில் 6 மணிக்கு செய்வாங்க. தூங்கி எந்திரிச்சு நல்லா நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு போட்டு தூங்கி எந்திரிச்சு 8 மணிக்கு டைம் பாஸ்க்கு நீங்கள் நடந்தீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு பேர் உடற்பயிற்சி கிடையாது, அதுக்கு பேர் காமெடி பயிற்சின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, இவங்க எந்த இடத்துலையுமே உழைக்கக்கூடாது. மக்களை வந்து குழப்பிட்டு ஏதோ ஒரு காமெடித்தனமான வீடியோ போட்டு கோமாளித்தனமான வீடியோ போட்டு அதில் வந்து சம்பாதிக்கணும். அதுதான் இவங்க நோக்கமே. இவங்க வீடியோவெல்லாம் நல்ல வீடியோ இப்பவும் இல்லைங்க, எந்த காலத்துலேயும் வராது. அப்புறம் கோவிலுக்கு போய் குறி சொல்லும்போது அதையும் வீடியோ எடுக்கிறாரு. பாருங்கள், என்னை பற்றி ஜோசிகார் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துங்க. ஐயோ ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் இவரெல்லாம் பேசுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, பேசவும் கூடாது. இவரோட ஒழுக்க செயல்பாடெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறைய டைம் நான் சொல்லியாச்சு. பொதுவாக ஜோசிகாருக்கு தெரியாது இவரை பற்றி. ஏன்னா இவர் ஒரு வருஷமாக என்ன வேலை பண்ணிகிட்டு இருந்தாருன்னா, குடிச்சிட்டு ஆட்டம் போட்டு வாயில் சிகரெட்டை வச்சுட்டு மதுபானத்தை கையில் காட்டிட்டு இதெல்லாம் தான் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த ஜோசிகாருக்கு தெரியாது, குறி சொல்லியிருக்கிறாங்க. அதில் வேறு ரொம்ப இவர் சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்படுற அளவுக்குலாம் இவர் ஒழுக்கமான தகுதியான ஆள் கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க கணவன் மனைவி யூடியூப்பில் உட்காந்துட்டு மக்களை ஏமாற்றிட்டு எந்த வேலைக்கும் போகாமல் ஒரு துளி வேர்வை சிந்தாமல் எல்லாமே இலவச வருமானம் வரணும், இலவசமாக கார் வேணும். அப்புறம் அந்த நோட்டில் சொல்கிறாரு பைக் சர்வீஸ் போகணும். அந்த காரை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு. காரை பற்றி ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்னு எனக்கு தெரியல. அந்த கார் சம்மந்தமாக ஒரு கேஸ் இருக்குது, அதை பற்றியும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவர் பைக் சர்வீஸ் போகணும். இதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு? யூடியூப்லேருந்து இலவச வருமானம். நீங்கள் இலவச வருமானம் வந்தால் என்ன வேணால் பண்ணலாம். இதை வேறு நோட்டு வேறு போட்டுக்கிறாங்க. உழைச்செல்லாம் கிடையாதுங்க. மக்களை ஏமாற்றிட்டு மக்களை குழப்பிட்டு அதை வச்சு வருமானம் பார்க்குற தம்பதிகள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 வீடியோ 4 வீடியோ நேற்று லைனாக போட்டிருப்பாருங்க. இனிமேல் என்னை யாரும் குறை சொல்ல மாட்டேன், இது சூப்பர் வீடியோ, சூப்பர் வீடியோன்னு இவரே சொல்லிக்கிறாரு. இது சூப்பர் வீடியோன்னு மக்களை தான் சொல்லணும். அதில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இதுதான் சூப்பர் வீடியோன்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஆனால் இவர் யாராச்சும் எதிர்கமெண்ட் பண்ணால் அவங்கள வாடா போடா மட்ட மரியாதை இல்லாமல் தான் பேசுவார். தூங்கவே மாட்டாராட்டக்குது. விடிய காலையில் 2 மணிக்கெல்லாம் லைவ் வீடியோ போடுறாரு. அப்புறம் 2 மணிக்கு நாய்க்குட்டிக்கு பால் சூடு பண்ணி கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு வீடியோன்னு இவர் போட்டிருக்கிறாரு. நாய்க்குட்டி வீட்டுக்குள்ளே உள்ள ஹாலில் கொண்டே பெட்ரூமில் வளர்த்திட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி வச்சு ட்ராமா போட்டுருவாங்க. அதே நாய்க்குட்டி வச்சு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ட்ராமா வீடியோ போடுவாங்க. அதுதான் இவங்களோட பொழப்பு. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான். நன்றி, வணக்கம்.